Hello friends, welcome to Thamizhan Raj. So இப்போ நம்ம பார்க்க இருக்கக்கூடியது டிஎன்பிஎஸ்சியோட குரூப் 2ஓட மெயின்ஸுக்கு உண்டான கேள்வி நம்ம பார்த்துட்ருக்கோம். இதுக்கு முன்னாடி 5 வீடியோ நம்ம டெஃபினேஷன் கொடுத்துருக்கோம், 5 வீடியோ உங்களுக்கான ஒரு கொடுத்துருக்கோம். இப்போ நம்ம பார்க்க போகிறது 6வது வீடியோ. ஸோ இதுக்கு முன்னாடி கூடிய வீடியோஸ் பார்க்கலன்னா மறக்காமல் பார்த்துக்கோங்க. சரி, ஓகே, கேள்வி பாருங்கள். 5G தொழில்நுட்பம் ஒளிபரப்பு தரத்தை எவ்வாறு மேம்படுத்தும் அப்படின்னு கேட்குறாங்க. சரி, ஓகே, இப்போ நமக்கு தெரியும் எல்லோரும் யூஸ் பண்ணிட்டு இருக்கக்கூடியது 4G, இப்போ 5Gக்கு நம்ம மாறிட்டோம். ஸோ அந்த டெக்னாலஜி யூஸ் பண்ணி நமக்கு எவ்வளவு பாசிட்டிவ் கிடைக்கும் அப்படிங்கிறதான் கேட்குறாங்க. சரி, ஓகே, இது நார்மலாக ஒரு டெஃபினேஷன் எழுதிக்கோங்க. இது நார்மலான ஒரு ஸ்பீடு தான். அதனுடைய வேகம், விரைவான தொடர்பு ஆகியவை ஒளிபரப்பு துறையில் புதிய தரத்தை உருவாக்குகின்றன அப்படிங்கிறது இந்த கொஸ்டினுக்கு ஏற்ற ஃபார்மெட்லேயே எழுதிக்கோங்க. சரி, இங்கே தான் மெயினான கண்டென்ட் இருக்குது. உயர்தர வீடியோ ஒளிபரப்பு. இப்போ நம்ம வந்து நார்மலாக இந்த HD video வரைக்கும் கூட நார்மலாக வந்து 3G and 4Gயில் வந்து பஃபர் ஆகாமல் ஸ்ட்ரீம் ஆகாமல் பார்க்க முடியும். ஆனால் இந்த 5G video பயன்படுத்தி 4K resolution வீடியோவும் பார்க்கலாம், 8K resolution வீடியோவும் பார்க்க முடியும். ஸோ உதாரணத்துக்கு 1 GB per second அப்படிங்கிற அளவில் கூட நமக்கு டவுன்லோட் ஸ்பீடு இருக்கும் அப்படிங்கிற மச்சம் இருந்ததுன்னா, ஸோ அதிகமாக பஃபர் ஆகாது, ஆன்லைனில் டேட்டாஸ் நமக்கு ட்ரான்ஸ்ஃபர் ஆகும் போது. சரிங்களா? ஸோ அளவுக்கு அதிகமான ரெசல்யூஷன் இருக்கக்கூடிய வீடியோவையே நம்ம பஃபர் ஆகாமல் பார்க்க முடியும். ஸோ அந்த தரங்களினுடைய வீடியோ ஒளிபரப்பு எளிதாகிறது, ரொம்ப ஈஸியாக போக முடியும், பஃபர் ஆகாது. அதே மாதிரி ஃபாஸ்ட்டாக போகிறதுனால நமக்கு வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்க வேண்டிய அவசியம் இருக்காது. அதிக பேண்ட்வித் காரணமாக ஒளிபரப்பு தெளிவாகிறது. இந்த பேண்ட்வித் அப்படின்னா என்ன அப்படின்னு உங்களுக்கு சில பேருக்கு தெரியாமல் இருந்துச்சு அப்படின்னா எனக்கு இன்ஃபார்ம் பண்ணுங்கள். இதை பற்றி மட்டுமே உங்களுக்கு நம்ம வந்து தனியாக வீடியோ ஃபுட்டேஜ் நம்ம வந்து கொடுத்துக்கலாம். சரிங்களா? சரி, ஓகே. தொலைக்காட்சிகளில் நேரடி ஒளிபரப்பு வழங்க முடிகிறது, அதுவும் ரொம்ப ஈஸியாக டிலே இல்லாமல். ஓகேங்களா? ஸோ இந்த பேண்ட்வித் அப்படின்னா ஒன்றும் இல்லைப்பா. இப்போது ஒரு பைப்பில் இவ்வளோ தான் பைப் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இந்த பைப்பில் நமக்கு வந்து பார்த்தோன்னா உதாரணத்துக்கு ஒரு இவ்வளோ பெரிய ஒரு டோர் இருக்குதுன்னு வச்சுக்கோங்க. இந்த ஒரு டோர் தான் நமக்கு நார்மலாக இருக்குது. இப்போது இந்த டோர் வழியாக இந்த டோர் அளவே இருக்கக்கூடிய ஒரு பைப்பில் தண்ணி பாஸ் பண்ணோம் அப்படின்னா இதுலேருந்து வெளியில் வரக்கூடியது இதே அளவில் வரும். கரெக்டு தானே? ஸோ இதுதான் அதிகமான பேண்ட்வித் அப்படின்னு சொல்கிறோம். இதுதான் பேண்ட்வித். இந்த விண்டோ தான் நமக்கு வந்து பேண்ட்வித் அப்படிங்கிற ஒன்று. ஸோ இதில் பாஸ் பண்ணுறது ஒரு சின்ன பைப்பில் பாஸ் பண்ணோன்னா அந்த அளவு மட்டும்தான் நமக்கு வந்து வரும் அப்படிங்கிறது மட்டும்தான் நமக்கு மெயினான விஷயமே. ஸோ ஓப்பன் பண்ணக்கூடிய டோர் எவ்வளவு இருக்குது அப்படிங்கிறத இந்த பக்கம் கொடுக்கக்கூடிய இன்புட் லேசர் லைட் அப்படிங்கிறது அவுட்புட்டில் வரும்போது எந்த ஃபார்மெட்டில் எவ்வளவு அளவு வருது அப்படிங்கிறத நமக்கு முடிவு பண்ணக்கூடியது இந்த டோரு தான். இந்த டோரினுடைய அளவு தான் பேண்ட்வித்து. ஸோ பேண்ட்வித்தை வந்து அதிகப்படுத்த படுத்த படுத்த இங்கே இன்புட்டில் கிடைக்கக்கூடியது அவுட்புட்டில் நமக்கு வந்து பார்த்தோன்னா அதிகமாகவே கிடைக்கும் அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. ஸோ அதை இன்னும் ப்ராக்டிக்கலாக உங்களுக்கு சொல்லணும் அப்படின்னா, எனக்கு இன்ஃபார்ம் பண்ணுங்கள். அதை சார்ந்த விஷயங்களை இன்னும் ப்ராக்டிக்கலாக உங்களுக்கு ஷோ பண்ணுறேன். ஸோ தென் அடுத்த செகண்ட் பாயிண்ட்டு, குறைந்த லேட்டன்சி, நேரடி ஒளிபரப்பினுடைய மேம்பாடு. ஸோ இங்கே லேட்டன்சிங்கிறது தாமதத்தை மென்ஷன் பண்ணக்கூடியதான். ஸோ உதாரணத்துக்கு நமக்கு வந்து பார்த்தோன்னா கிரிக்கெட் லைவாக போயிட்டுருக்கு அப்படின்னா அங்கே அடித்த செகண்ட்லேயே நமக்கு அதுக்கான ரிசல்ட் வந்தால் அது நல்லாயிருக்கும். மாறாக அங்கே அடித்து கன்ஃபார்ம் பண்ணி ஒரு 4, 5, 10 செகண்டு, 20 செகண்டு, 40 செகண்டு, 50 செகண்டுக்கு அப்புறம் நமக்கு வந்து டிவியில் வந்து ஸ்ட்ரீம் ஆனாவோ இல்லை ஃபோனில் ஸ்ட்ரீம் ஆச்சு அப்படின்னாலோ நமக்கு வந்து பார்த்தோன்னா அதுக்கான அந்த சுவாரஸ்யம் போயிடும்ல. ஸோ அந்த மாதிரி விஷயங்களுக்கு இது வந்து கண்டிப்பாக பயனுள்ளதாக இருக்கும். ஸோ டிலே ஆகாது இந்த 5G நெட்வொர்க்கை பயன்படுத்தும் போது. தென் பேரிடர் தகவல்கள். சரி, ஏதாவது சில அசம்பாவிதம் நடக்க இருக்குது அப்படின்னா அதை ஈஸியாக டக்குன்னு உடனே சொல்லி அதுக்கு உண்டான சில முன் நடவடிக்கைகளை எடுத்துக்க முடியும். தென் நேரலை செய்திகளை வந்து டக்கு டக்குன்னு உடனே சொல்கிறது, இந்த மாதிரி விஷயங்களுக்கும் கண்டிப்பாக 5G network பயன்படும். தென் அதே மாதிரி மொபைலினுடைய வளர்ச்சியும் கண்டிப்பாக பயன்படும். 5Gயின் காரணமாக ஸ்மார்ட் ஃபோன்களில் ஹை குவாலிட்டி ஸ்ட்ரீமிங் எல்லாருக்குமே பயன்படும். உதாரணத்துக்கு நம்ம லைவ்ல ஸ்ட்ரீம் பண்ணுறோம் யூடியூப்பில் அப்படின்னு பார்த்தோம்னா 4Gயில் ஸ்ட்ரீம் பண்ணுறதை விட 5Gயில் ஸ்ட்ரீம் பண்ணோம் அப்படின்னா பஃபர் ஆகாது, அந்த ஆடியோ டிலே இருக்காது, இந்த மாதிரி விஷயங்கள் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் OTT, web TV, then mobile TV, இது எல்லாத்தினுடைய ஆக்சஸ்மே கண்டிப்பாக யூசேஜ் அப்படிங்கிறது இன்னும் அளவுக்கு அதிகமாக அதிகரிச்சுக்கிட்டே தான் போகும் அப்படிங்கிறதான் நமக்கு மென்ஷன் பண்ணி கொடுத்துருக்காங்க. சரியா? சரி, ஓகே. தென் அதுக்கடுத்து கொஞ்சம் ரீலோட் பண்ணிக்கிறேன், ஏன்னா அந்த இமேஜ் கொஞ்சம் லோட் ஆகாமல் இருக்குது, ரெசல்யூஷன் கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்குன்னு நினைக்கிறேன். சரிங்களா? சரி, ஓகே. இந்த மாதிரி 5G நெட்வொர்க்கை பயன்படுத்தி நமக்கு இவ்வளோ ப்ளஸ் பாசிட்டிவான விஷயங்கள்லாம் இருக்குது. தென் அடுத்த பாயிண்ட்டு, ஓகே, கொஞ்சம் லோட் ஆகிட்டு இருக்கு, கொஞ்சம் மன்னிச்சுக்கோங்க. சரி, இதுக்கு முன்னாடி கூடிய வீடியோஸ் நீங்கள் பார்க்கலன்னா நான் இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், மறக்காமல் அதை கிளிக் பண்ணி பார்த்துக்கோங்க. அதே மாதிரி கமெண்ட் செக்ஷன்லேயும் உங்களுக்கு நான் மென்ஷன் பண்ணுறேன், அதையும் பார்த்துக்கோங்க. சரி, நெட்வொர்க் ஸ்லைசிங், இது வந்து ஸ்லைசிங் தான். சரிங்களா? நெட்வொர்க் ஸ்லைசிங் அப்படின்னு சொல்லக்கூடிய தொழில்நுட்பம் அப்படின்னா என்ன அப்படின்னா, உதாரணத்துக்கு ஒரே ஒரு பைப்பில் நமக்கு ஒரு வேணுன்ற, இப்போ உதாரணத்துக்கு ஒரு பைப்பில் இந்த பக்கம் வேணுன்றவங்களுக்கு ஒருத்தவங்களுக்கு தண்ணி வேணும் அப்படின்னா அவங்களுக்கு தண்ணி கொடுக்கலாம். அந்த பைப்லேருந்து இன்னொருத்தவங்களுக்கு நமக்கு அவங்களுக்கு தேவையான விஷயம் என்னவோ அதை நம்ம கொடுக்க முடியும். உதாரணத்துக்கு தண்ணின்னு சொல்ல வேணாம், இப்போ இவங்களுக்கு வந்து ஃபோன் மட்டும் பேசணும், அவங்களுக்கு வாய்ஸ் கால் மட்டும் போதும்னா இவங்களுக்கு வாய்ஸ் மட்டும் கொடுக்க முடியும். இன்னொரு பர்சனுக்கு இன்டர்நெட் மட்டும் <laughs> யூஸ் பண்ணணும் அப்படின்னா அவங்களுக்கு இன்டர்நெட்டை மட்டும் கொடுக்க முடியும். இன்னொரு பர்சன் நமக்கு வந்து பார்த்தோம்னா ஒன்லி இப்போ உதாரணத்துக்கு ஒரு ஏதோ ஒரு டேட்டா வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணக்கூடிய விஷயத்துக்கு மட்டும் இருக்குது, அது மட்டும் ஓகே. இப்போ இன்னொரு பர்சன் சர்வர் மட்டும் யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க, அவங்களுக்கு டேட்டா அப்லோட் அண்ட் டவுன்லோட் மட்டும் போதும் அப்படின்னு வச்சும் இருக்குது. இந்த மாதிரி ஒரே ஒரு ஃபிசிக்கல் மீடியம், அதர்வைஸ் ஒரு கேபிள் அப்படிங்கிற ஒரு ஃபார்மெட்டு, அதர்வைஸ் ஒரு பேண்ட்வித் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஃபார்மெட்டில் நமக்கு என்னென்ன நீடு இருக்கோ அந்தந்த தேவைக்கு ஏற்ற மாதிரி தனித்தனியாக பிரிச்சுக்க முடியும் அப்படிங்கிறது தான் நெட்வொர்க் ஸ்லைஸ் அப்படின்னு சொல்கிறோம். அப்படி பிரிக்கும் போது நமக்கு தேவையான விஷயத்தை தெளிவாக வாங்கிக்க முடியும். அப்படி பிரிக்கிறதுக்கு இந்த 5G network ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும் அப்படிங்கிறது தான் இந்த நெட்வொர்க் ஸ்லைசிங். இப்படி தனித்தனியாக பிரித்து கொடுக்கும்போது நமக்கு கண்டிப்பாக பாதுகாப்பு தன்மையும் அதிகரிக்கும், நம்பகத்தன்மையும் கண்டிப்பாக அதிகரிக்கும். அது மட்டும் இல்லாமல் சேனலினுடைய தரம் அப்படிங்கிறதும் உறுதி செய்யப்படும். உதாரணத்துக்கு நமக்கு வாய்ஸ்க்கு மட்டும் ஒரு பர்சன் தனியாக அலோகேட் பண்ணி கொடுக்குறாங்கன்னா அந்த வாய்ஸ் நமக்கு தெளிவாகவே இருக்கும். அதனால் அதில் டிலேவோ இல்லை வேறு எதுவும் ஒரு நெகட்டிவான விஷயங்கள் இருக்காது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை மென்ஷன் பண்ணி அது ஒரு பாசிட்டிவ் அமையும்னு சொல்லலாம். தென் ஐந்தாவது பாயிண்ட்டு, புதிய தொழில்நுட்ப ஒளிபரப்பு வடிவங்கள். ஸோ நமக்கு வந்து பார்த்தோன்னா இந்த ப்ராட்காஸ்ட் அப்படிங்கிறதெல்லாம் நமக்கு வந்து தெரியல. ப்ராட்காஸ்ட் அப்படிங்கிறத லைவ்ல ஸ்ட்ரீம் பண்ணிட்டு பேசிகிட்டே இருப்பாங்களே, அதை தான் மென்ஷன் பண்ணுறோம். தென் அதே மாதிரி AR/VR அப்படின்னு சொல்கிறாங்க. இது VR அப்படிங்கிறது விர்ச்சுவல் ரியாலிட்டி அப்படின்னு சொல்லுவோம். AR அப்படிங்கிறது ஆக்மெண்டட் ரியாலிட்டி அப்படின்னு சொல்லுவோம். ஸோ உதாரணத்துக்கு இந்த விர்ச்சுவல் ரியாலிட்டி அப்படிங்கிறதுலாம் இந்த எஜுகேஷன் ஃபார்மேட் இருக்கக்கூடிய விஷயங்களுக்கு எல்லாத்துக்குமே ஸ்ட்ரீம் பண்ணுவாங்கல்ல, அந்த மாதிரி இதுக்கு யூஸ் ஆகும். தென் ஆக்மெண்டட் ரியாலிட்டி அப்படிங்கிறது இதோட இன்னொரு கேட்டகரி. இப்போ பேக் அண்ட் ஒர்க் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, கிட்டத்தட்ட அந்த மாதிரி விஷயத்தை கூட சொல்லலாம். இல்லை எனக்கு இந்த மாதிரி விஷயங்களை எனக்கு தனித்தனியாகவும் வேணும், இதையும் நான் வந்து ஒரு வேளை தனியாக AR மட்டுமே நமக்கு மென்ஷன் பண்ணி VR மட்டுமே மென்ஷன் பண்ணி ஒரு 10 மார்க் கொஸ்டினில் கேட்டால் நான் என்ன பண்ணுறது அப்படின்னு மாதிரி உங்களுக்கு தோணுச்சுன்னா இதை மட்டும் எனக்கு வேணும்னா கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இதுக்கான டெஃபினிஷன் மட்டுமே அனிமேஷன் ஃபார்மெட்டில் சிமுலேஷன் எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணி உங்களுக்கு நான் ஷோ பண்ணுறேன். அது மட்டும் இல்லாமல் 360 வீடியோ, இமர்சிவ் எக்ஸ்பீரியன்ஸ் போன்ற இந்த மாதிரி எல்லாத்தையுமே ஈஸியாக நம்மளுடைய 5G technology use பண்ணி ரொம்ப டிலே இல்லாமல் ஃபாஸ்ட்டாகவே கொடுத்துக்க முடியும்னு சொல்கிறோம். தென் அதுக்கடுத்து முடிவில் என்ன சொல்ல வரோம் அப்படின்னா, 5G தொழில்நுட்பம் ஒலிபரப்பு துறையை வேகம் மற்றும் தரம் மற்றும் பாதுகாப்பு ஆகிய துறைகளில் பெரிதும் மேம்படுத்தி எதிர்கால ஊடக உலகை முழுமையாக மாற்றக்கூடிய திறன் கொண்ட தொழில்நுட்பமாக திகழ்கிறது அப்படிங்கிறத சொல்லிட்டு இந்த 5G டெக்னாலஜியில் லாஸ்ட்டாக முடிச்சுக்கிறோம். இல்லை எனக்கு இதில் இருந்து எனக்கு தனித்தனியாக எனக்கு டெஃபினிஷன் வேணும், OTT சார்ந்து எனக்கு தனியாக வேணும், வெப்டிவி சார்ந்து தனியாக வேணும் அப்படின்னு உங்களுக்கு தோணுச்சுன்னா வீடியோக்கு கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு அதுக்கு உண்டான டெஃபினிஷனை இன்னும் உங்களுக்கு தனியாகவே நான் கொடுப்பேன். சரிங்களா? சரி, ஓகே, அதை மறக்காமல் செக் பண்ணிக்கோங்க. தென் இன்னைக்கு நீங்கள் படிக்க வேண்டிய கேள்வி அப்படிங்கிறத இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் நான் வந்து கொடுக்குறேன். அந்த லிங்கை கிளிக் பண்ணி நீங்கள் என்ன கொஷின்ஸை நீங்கள் டெஃபினிஷன் செக் பண்ணி பார்க்கணும் அப்படிங்கிறத செக் பண்ணி பார்த்துக்கோங்க. சரிங்களா? ஃபர்தர் ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சுன்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். தென் மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படின்னா தான் அடுத்தடுத்து போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உங்களை வந்து சேரும். நீங்களும் எதையும் மிஸ் பண்ணாமல் பார்த்துக்க முடியும். Thank you, thank you to all.